Sithargal மனித உடலில் கூறிய 6 ஆதாரங்கள்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா. அட்டமா சித்திகள். அனிமா, சிறிய உயிர்களில் அணுரூபமாய் புகுந்திருப்பது. மகிமா, பொருளின் வடிவை விஸ்வரூபமாக்கிக் காட்டுவது. லகிமா, கனமான பொருள் இலகுவாயிருப்பது. கரிமா, வடிவம் மாறாமல் எடையை மட்டும் மாற்றுவது. பிராப்தி, நினைத்ததை அடைவது. பிரகாமியம், வான்வெளி சஞ்சாரம். வசித்துவம், உயிர்களை தன்வசப்படுத்துதல். ஈசத்துவம், சிவத்துள் ஒன்றுவது. எளிய சித்த மருத்துவ உடல் நலக் குறிப்புகள். 4 நாட்களுக்கு ஒரு முறை எண்ணெய் குளியல், மாலை வெயிலில் சிறிது நேரம் நடத்தல், கருணை, முள்ளங்கி இது தவிர பிற கிழங்குகளை தவிர்ப்பது, பசி வந்தால் மட்டுமே உண்ண வேண்டும். உணவில் தயிர் இல்லாமல் மோர் மட்டுமே சேர்ப்பது. நல்லெண்ணெய் சமையலுக்கு உபயோகப்படுத்தவும். காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு, இரவு கடுக்காய் சிறிதளவு உண்ண வேண்டும் அல்லது உணவில் சேர்க்க வேண்டும். மிகவும் குளிர்ந்த அல்லது சூடான உணவுகளை தவிர்க்கவும். செயற்கை நிறங்கள், சுவையூட்டிகள் போன்றவற்றை தவிர்ப்பது நலம். 35 முதல் 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் அசைவ உணவுகளை குறைத்தோ தவிர்த்தோ உண்ணவும். தேநீர், குளிர்பானங்கள், நொறுக்கு தீனிகளை தவிர்ப்பது நலம். மூலிகைகளை பறிக்கும் முன் மூலிகை சாப நிவர்த்தி பெற பின்வரும் மந்திரத்தை ஓடுகிற நீரில் நின்று 1008 முறை ஜெபித்து உருவேற்றி வைத்து கொள்ள வேண்டும் என்று மூலிகை மர்மம் நூல் கூறுகிறது. ஓம் குரு பிரம்மம் குரு சிவம் குரு விஷ்ணு சாக்ஷாத் குருமயம் ஜெகத் குருமூலி சிவமூலி சக்திமூலி விஷ்ணுமூலி பிரம்மமூலி. ஓம் குரு சாபம் நசி, சிவசாபம் நசி, சக்தி சாபம் நசி, பிரம்ம சாபம் நசி, அகஸ்தியரிட்ட சர்வ சாபமும் நசி மசி மசி நசி ஓம் ஸ்வாகா.
மேலும் மூலிகை எடுக்க வேண்டியவர்கள் ஞாயிறு வியாழக்கிழமைகளில் சூரிய உதயத்தில் மனம் உடல் சுத்தமாக மூலிகை அருகில் சென்று கிழக்கு முகமாயிருந்து சூடன் கொளுத்தி முன்பு கூறிய மந்திரத்தை 9 முறை ஜெபித்து சூரியனை வணங்கி மூலிகை எடுத்துக்கொள்ளவும். கொல்லிமலையில் கிடைக்கும் சில மூலிகைகள் கஸ்தூரி வேலன், வயம்பு, ஆடாதொடை, அக்ரஹாரம், நிலவேம்பு, மாசிப்பட்டை, சதாவரி, நீர்பிரமி, களச்சிக்காய், மயில் சிக்கி, கைகேசி, அம்மான் பச்சரிசி, விஷ்ணுகிராந்தி, கோவை கிழங்கு, பூனைக்காளி, கார்போகரிசி, அமுக்ரா போன்றவை.